அனைவருக்கும் வணக்கம். karumpu சாற்றில் மஞ்சள் காமாலையை குணப்படுத்தும் மருத்துவ பொருள் நிறைந்துள்ளது. பொதுவாக மஞ்சள் காமாலை வந்தால் சருமம் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதற்கு காரணம் பிலிரூபின் இரத்தத்தில் கலந்திருப்பதே ஆகும். அது மட்டுமின்றி மோசமான கல்லீரல் செயல்பாடுகள் மற்றும் பித்த நாளங்களில் அடைப்பு போன்றவைகளும் மஞ்சள் காமாலையை உண்டாக்கும். எனவே மஞ்சள் காமாலையிலிருந்து குணமாவதற்கு இரண்டு டம்ளர் karumpu சாற்றுடன் எலுமிச்சை மற்றும் உப்பு சேர்த்து குடிக்க வேண்டும். உடலில் உள்ள சிறுநீரக குழாய், பிறப்புறுப்பு, செரிமான மண்டல குழாய் போன்ற இடங்களில் தொற்று நோய்களினால் எரிச்சல், அரிப்பு போன்றவை ஏற்படும். இத்தகையவற்றை சரி செய்ய ஒரு டம்ளர் karumpu chaaru குடித்தால் அவை சரியாகிவிடும். கரும்பின் நன்மைகளிலேயே முக்கியமான ஒன்று என்றால் அது சிறுநீரக கற்களை குணமாக்குவதுதான். பொதுவாக இந்த கற்கள் உடலில் ஏற்படும் வறட்சியினால் ஏற்படும். அதற்காகத்தான் அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஏனெனில் அவை அந்த கற்களை உடைத்து வெளியேற்றிவிடும். எனவே தண்ணீர் மட்டுமின்றி karumpu சாற்றையும் குடித்தால் அந்த கற்கள் எளிதில் உடைந்து கரைந்துவிடும். இனிப்பாக இருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட பயப்படுவார்கள். ஆனால் உண்மையில் இதில் இருக்கும் இனிப்பானது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை சீராக வைத்திருக்கும். எனவே உடல் எடையை குறைக்க விரும்புவோர்கள் அல்லது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனை எந்த அச்சமுமின்றி சாப்பிடலாம். கரும்பில் வைட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்கள் அதிகம் உள்ளது. அதிலும் பாஸ்பரஸ், இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்றவை அதிக அளவில் இருப்பதால் உடலில் எந்த ஒரு ஊட்டச்சத்து குறைபாடுமின்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். இருமல், சளி அல்லது தொண்டை வலி இருந்தால் கரும்பை நிச்சயம் சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அந்த மாதிரியான எண்ணம் தவறானது. இந்த மாதிரியான பிரச்சனைக்கு சிறந்தது என்று சொன்னால் அது கரும்புதான். கரும்பில் இயற்கையாக உள்ள அல்கைலைன் என்னும் பொருள் புற்றுநோயை குணப்படுத்தும் தன்மையுடையது. குறிப்பாக பெருங்குடல், நுரையீரல் அல்லது மார்பக புற்றுநோய் போன்றவற்றிற்கு சிறந்தது. மக்கள் அதிக அளவு தண்ணீர் குடிப்பதை விரும்ப மாட்டார்கள். எனவே உடலில் ஏற்படும் வறட்சியை நீக்க karumpu சாற்றை குடிக்கலாம். மேலும் கோடை காலத்தில் உடலானது அதிக சூடாக இருக்கும். எனவே உடல் வெப்பத்தை தணிப்பதற்கு தினமும் ஒரு டம்ளர் karumpu chaaru குடிப்பது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.